வாழ்க்கையில் நெருக்கங்கள் மத்தியில் நீதிமான்களுக்காக கர்த்தர் வைராக்கியம் பாராட்டி அவர்களுக்காக அவர்கள் சார்பில் யுத்தம் செய்து அவர்களை வாழ வைக்கிறார், அவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். கர்த்தர் நீதிமான்களை, ஊழியர்களை, ஆசாரியர்களை, லேவியர்களை வாழ செய்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் இவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற, இவர்களை துரத்துகிற, இவர்களை எப்படியாவது இவர்களை காயப்படுத்தணும், ஏதாவது அழிக்கணும்னு நினைக்கிற துன்மார்க்கர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்புகிறார். நீதிமான்களுடைய யுத்தத்தை கர்த்தர் இப்படிப்பட்ட துன்மார்க்கர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார். இந்த சத்துருக்களை கர்த்தர் அழிக்கிறார். சங்கீதம் 59 வாசிக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, 15ஆம் வசனத்தில், அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையில் உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார் என்று ஊழியர்கள் சொல்லுவார்கள், லேவியர்கள் சொல்லுவார்கள், கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்கள் சொல்லுவார்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள் சொல்வார்கள். கர்த்தர் அப்படியே அவர்களை காப்பாற்றி பெருக செய்து, பலுக செய்து, செழுமிழை செய்து, ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருக செய்வார். நீதிமான்கள் கர்த்தர் நீதிமான்கள் சார்பிலிருந்து செயல்படுவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை அவர்கள் காண்பார்கள். ஆமென்.